சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழா பதினோரு நாட்கள் நடக்கிறது. கும்பகோணம் அருகே ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாதர் சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழா அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை துவங்கி பதினோரு நாட்கள் நடைபெறவுள்ளது. தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவத்தை உபதேசம் செய்த சிவகுருநாதன் சுவாமிநாதனாக இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். நக்கீரரால் திருமுருகாற்றுப்படையிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழிலும் பாடல் பெற்றதும் அருணகிரிநாதருக்கு பாத தரிசனம் அருளிய தலமாகும். பிரப முதல் ஆட்சிய ஈடாக அறுபது தமிழ் வருட தேவதைகளும் படிகளாக அமைய பெற்ற சிறப்புடைய இத்தலம் கட்டுமலையால் ஆனது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றிலும் சிறந்தது. இத்தலத்து முருகப்பெருமான் வேண்டுகோளுக்கு வேண்டுமென அருளும் கருணாமூர்த்தியாக ஞானஸ்கந்தனாக கலியுக வரதனாக விளங்கி வருகிறார் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் வருட வருடம் கந்த சஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு நேற்று துவங்கி தொடர்ந்து பதினோரு நாட்கள் பல்வேறு வாகனங்களில் முருகப்பெருமான் வீதி உலா காட்சி நடக்கிறது. முக்கிய நிகழ்வாக வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு மணிக்கு படிச்சட்டத்தில் சுவாமி திருவீதி உலா நிகழ்ச்சியும், பத்து மணிக்கு நூற்றி எட்டு சங்க அபிஷேக சிறப்பு அர்ச்சனை ஆராதனையும், மாலை ஆறு மணிக்கு சண்முக சுவாமி அம்பாளிடத்தில் சக்திவேல் வாங்குதல் நிகழ்ச்சி மற்றும் சூரசம்ஹாரம் தங்கமயில் வாகனத்தில் காட்சி அளித்தல் திருவீதி உலா நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணம் அறுசுவை உணவு வழங்குதல் நிகழ்ச்சியும், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஊஞ்சல் திருவிழா நிகழ்ச்சி, முப்பத்தி ஒன்றாம் தேதி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சண்முக திருக்கல்யாண ஊர்வலம் பல்லக்கில் திருவீதி உலா நிகழ்ச்சியும், ஒன்றாம் தேதி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சண்முக சுவாமி யதாஸ்தானம் சேர்த்தல் நிகழ்ச்சியுடன் இந்த ஆண்டு கந்த சஷ்டி திருவிழா நிறைவடைகிறது. நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறை தக்கார் சுவாமிநாதன், துணை ஆணையர் உமாதேவி மற்றும் கோவில் கண்காணிப்பாளர்கள், பணியாளர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.